chuchu tv கதை நேரம்.
கஸ்லி கிட்ட உதவி கேட்கறது அவங்க அம்மாவோ அவங்க நண்பர்களா இருந்தாலும் அவன் வித்தியாசமா நடந்துப்பான். மற்றவங்க கேட்டதுக்காக கஸ்லி பண்ற சின்ன உதவிக்கு கூட பிரதிபலனா எதையாவது ஒன்ன கேட்பான்.
கஸ்லி செல்லக்குட்டி, இந்த செடிக்கு தண்ணி ஊத்துறதுல நீ எனக்கு கொஞ்சம் உதவி பண்றியா?
நிச்சயமா பண்றேன் அம்மா. ஆனா அதுக்கு பதிலா எனக்கு பிஸ்கெட்டை கொடுப்பேன்னு நீங்க சத்தியம் பண்ணுவீங்களா?
உதவின்னு கேட்கறவங்க கிட்ட பிரதிபலனா எதையாவது ஒன்னு எதிர்பார்க்கிற கஸ்லியோட அந்த கெட்ட பழக்கத்தை நினைச்ச அவங்க அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அதனால ஒரு நாள் தான் கூட நடந்து வான்னு கஸ்லிய அவங்க கேட்டுக்கிட்டாங்க.
கஸ்லி, என் கூட கொஞ்ச தூரம் நீ நடந்து வரணும்னு ஆசைப்படுறேன்.
நிச்சயமா செய்யறேன் அம்மா. ஆனா அப்புறமா நீங்க எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சத்தியம் பண்ணா வரேன்.
அவங்க பூங்கால நடந்துகிட்டு இருக்கும்போது கஸ்லியோட அம்மா அவன்கிட்ட உதவிக்கு எப்பவுமே பிரதிபலன் எதிர்பார்க்கறது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அடுத்தவங்களுக்கு நாம உதவி செய்யறதுக்கு எதையாவது ஒன்ன திருப்பி கேக்குறது நியாயமே இல்ல கஸ்லி. அதுக்கு பேரு பேராசை. அதோட நீ முரட்டுத்தனமா நடந்துக்கிறன்னு அர்த்தம்.
அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கஸ்லி ஒரு ஆப்பிள் மரத்தை பார்த்தான். அதுல சுவையான நிறைய பழங்கள் இருந்ததையும் பார்த்தான். நிறைய குழந்தைகள் அந்த ஆப்பிளை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மரத்தை சுத்தி விளையாடுறதுலயும் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அங்க பாத்தீங்களாமா, அந்த குழந்தைங்கெல்லாம் ஆப்பிள் சாப்பிடுறதுனால ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க.
சரிதான் கஸ்லி, ஆனா அதுக்காக அந்த மரம் அவங்க கிட்ட எதையாவது கொடுன்னு கேட்டதை நீ பாத்தியா?
இல்லையே.
அவங்க தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சப்ப கஸ்லி ஒரு நாய்க்குட்டிய பார்த்தான். அதை வளர்க்குறவங்க புகைப்படம் எடுக்கிறதுக்காக அந்த நாய்க்குட்டி சிரிச்சுக்கிட்டும் வாலாட்டிக்கிட்டும் இருந்தது.
அப்படிதான் ப்ரூனோ, சிரிச்சுக்கிட்டே உன்னோட வாலையும் ஆட்டணும். அப்பதான் எனக்கு அழகான ஒரு புகைப்படம் கிடைக்கும்.
அங்க பாத்தீங்களாமா, அந்த நாய்க்குட்டி கிட்ட என்ன சொன்னாங்களோ அப்படியே செய்யுது.
ஆமா கஸ்லி, ஆனா அதுக்கு பதிலா தனக்கு ஏதாவது வேணும்னு அந்த நாய்க்குட்டி கேட்கவே இல்ல. தான் கிட்ட சொன்னதை அது செஞ்சது. ஏன்னா அதை வளர்க்குறவங்கள அது அவ்வளோ நேசிக்குது. அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்குது.
அவங்க தொடர்ந்து நடந்தப்ப தரையில ஒரு மண்புழு இருக்கிறத பார்த்தாங்க. அது மண்ணுக்குள்ள சின்ன சின்ன துவாரங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்துச்சு.
இந்த மண்புழுவை பாத்தியா கஸ்லி? இது விவசாயிகளுக்கு உதவுறதால காய்கறிகள் நல்லா விளையுது, அதை தான் நம்ம சாப்பிடுறோம். அதுக்காக இந்த புழுக்கள் விவசாயிகள் கிட்டயோ இல்ல நம்ம கிட்டயோ செஞ்ச உதவிக்கு ஏதாவது குடுன்னு கேக்குதா?
அடுத்த நாள் காலையில சேவல் கூவுற சத்தத்தை கேட்டு கஸ்லி முழிச்சுக்கிட்டான்.
காலை வணக்கம் அம்மா. சேவல் சரியான நேரத்துல என்னை எழுப்புனதுனால உங்க கூட காலை உணவை சாப்பிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம் கஸ்லி. உன்னை எழுப்புனதுக்கு பிரதியுபகாரமா ஏதாவது செய்யன்னு அந்த சேவல் உன்கிட்ட கேட்டுச்சா?
எதையும் கேட்கல.
கஸ்லி மெதுவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். அதாவது மிருகங்களும் பறவைகளும் உதவி செஞ்சதுக்கு பதில் உதவியா எதையுமே கேட்கலன்னு புரிஞ்சுக்கிட்டான். தான் அம்மாவுக்கும் தான் நண்பர்களுக்கும் அவன் செய்யற எந்த ஒரு உதவிக்கும் பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்கறத நிறுத்திக்கணும்னு அவன் உறுதியா உணர்ந்துட்டான்.
என்ன மன்னிச்சிடுங்க அம்மா, நான் மோசமாவும் பேராசையோடவும் நடந்துகிட்டேன். இந்த நிமிஷத்துல இருந்து நீங்களா இருந்தாலும் என் நண்பர்களா இருந்தாலும் நான் பண்ற உதவிகளுக்கு நான் எதையும் திரும்ப கேட்க மாட்டேன்.
நீ நல்ல பையன் கஸ்லி.
கஸ்லி தான் சத்தியத்தை காப்பாத்துனான். அடுத்த தடவை தான் உதவி வேணும்னு மத்தவங்க கேட்கும்போது அவன் முழு மனசோட உதவி செஞ்சான்.
கஸ்லி, கொஞ்சம் புத்தகத்தை எடுத்துட்டு வர எனக்கு உதவி செய்யறியா?
செய்யறேன் சாச்சா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் அதை செய்யணும்னா உனக்கு என்ன பிடிக்குமா?
ஆமா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
கஸ்லி ரொம்ப மோசமான ஒரு குட்டி பையன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா அதை அடம் பிடிச்சுதான் அவன் கேட்பான். ஒவ்வொரு நாளும் அவனோட அம்மாவை புது பொம்மை வாங்கி தர சொல்லி அடம் பிடிச்சு அழுவான்.
அம்மா, எனக்கு அந்த பொம்மை வேணும். எனக்காக அதை வாங்கி தரீங்களா? எனக்கு அது வேணும். நான் அதை வாங்கியே தீருவேன்.
கஸ்லியோட பழக்க வழக்கங்களை பார்த்து அவங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுலயும் குறிப்பா அவனை கடைக்கு கூட்டிட்டு போகும்போது.
அவனுக்கு ஒண்ணு பிடிச்சு அதை வாங்குற வரைக்கும் அவன் அந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
கஸ்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க. எல்லாரும் நம்மள தான் பாக்குறாங்க.
ஒரு நாள் கஸ்லியோட அம்மா அவனுடைய பிடிவாதத்துக்கு வளைஞ்சு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க.
எனக்கு அந்த பொம்மை கார் வேணும். நீங்க எனக்கு அதை வாங்கி கொடுக்கற வரைக்கும் நான் நகர மாட்டேன்.
என்ன மன்னிச்சிடு கஸ்லி, இந்த முறை நான் உனக்கு அந்த பொம்மை வாங்கி தர மாட்டேன். உன்கிட்ட அந்த மாதிரி நிறைய பொம்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம நீ அதை வாங்கினாலும் வச்சு விளையாடுறதே இல்ல.
ஆனா இந்த கார் ரெட் கலர்ல இருக்கு. நீங்க எனக்கு அதை வாங்கி தந்துதான் ஆகணும். அதோட எனக்கு அந்த ரோபோட்டும் வேணும்.
என்ன மன்னிச்சிடு கஸ்லி, உனக்காக நான் எதுவும் வாங்கி தர போறதில்ல.
கஸ்லியோட அம்மா கஸ்லிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவனோட பொம்மைகள் இருக்கிற இடத்த காட்டினாங்க.
உன்கிட்ட எவ்வளவு பொம்மைகள் இருக்குன்னு பாரு கஸ்லி. அதுவும் இல்லாம ஒரே மாதிரியான பொம்மைகள் நிறைய இருக்கு. ஆனா இதையெல்லாம் வச்சு நீ விளையாடுறதே இல்ல. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேல உனக்கு பொம்மைகள் தேவையில்ல. நீ விளையாடுறதுக்கு ஏற்கனவே உன்கிட்ட நிறைய பொம்மைகள் இருக்கு. அது எல்லாம் வீணாகுது.
கஸ்லியோட அம்மா கஸ்லிய கூட்டிக்கிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற பசங்க விளையாடுறத காட்டினாங்க.
அந்த பசங்களை கொஞ்சம் பாரு கஸ்லி. உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட பொம்மைகள் கிடையாது. ஆனா அவங்க எப்படி சந்தோஷமா விளையாடுறாங்க பாரு. நீ ஏன் அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு உன்கிட்ட இருக்கிற உபரி பொம்மைகளை கொடுக்க கூடாது?
இது நல்ல யோசனைமா.
அவங்க சொன்னதை கேட்டு கஸ்லி அந்த பசங்களை வீட்டுக்கு கூப்பிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பொம்மைகள்ல கொஞ்சம் நீங்க எடுத்துக்கங்க. என்கிட்ட நிறைய பொம்மைகள் இருக்கு. நான் அதுல சிலத உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன்.
பசங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க சில பொம்மைகளை எடுத்துக்கிட்டு கஸ்லிக்கு நன்றிய சொன்னாங்க.
உன்னுடைய பொம்மைகள்ல சிலத எங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி கஸ்லி. எங்களோட வாழ்க்கையில நாங்க இவ்ளோ பொம்மையை பார்த்ததே கிடையாது. உனக்கு ரொம்ப தாராள மனசு.
ஆமா கஸ்லே, ரொம்ப நன்றி. நீயும் எங்க கூட சேர்ந்து விளையாட வாயே, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ கஸ்லிக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னோட அம்மா தன்னை ஒரு நல்ல செயலை செய்ய வச்சிருக்காங்கங்கறத அவன் உணர்ந்தான். தன்னோட பொம்மைகளை மத்த பசங்களுக்கு கொடுத்ததுனால மத்தவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவன் விளையாட்டுக்கு உபயோகப்படுத்தாத பொம்மைகள் எல்லாம் இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்பட்டுச்சு.